நம்ம Healthy Foods சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தினமும் மதிய உணவில் ஏதாவது ஒரு கீரை வகையை சேர்த்துக் கொள்வதால் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும் பல்வேறு வகையான கீரைகள் இருக்கின்றன. அதிலும் மிக முக்கியமான கீரை வகை என்றால் அது மணத்தக்காளி கீரைதான். இந்த கீரையில் அப்படி என்னதான் சத்துக்கள் இருக்கிறது? மணத்தக்காளி கீரையில் வைட்டமின் ஏ, சி, டி மற்றும் இ வைட்டமின்கள் உள்ளன. தாதுக்களில் கால்சியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், மற்ற சத்துக்களில் நார்ச்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட்டுகள், ஃபிளாவனாய்டுகள், பீனாலிக் கலவைகள், நைட்ரிக் ஆக்சைடு உள்ளிட்ட பல சத்துக்கள் நிறைந்துள்ளன. இன்னும் ஒரு முக்கியமாக தகவல் இருக்கிறது. மணத்தக்காளி கீரையை மென்று சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப் புண்கள், வாய்ப்புண்கள், சிறுநீர் பிரச்சனை மற்றும் குடல் புண்கள் விரைவில் குணமாகும். தூக்கம் வராமல் அவதிப்படுபவர்கள் மணத்தக்காளி கீரையை சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். மணத்தக்காளி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். மணத்தக்காளி கீரையின் காயை சமைத்து உண்டால் மலச்சிக்கல் தீரும். மணத்தக்காளி கீரையை சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை, கல்லீரல், மண்ணீரல் வீக்கம் குறைய, அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள், பசியின்மை பிரச்சனைகள் சரியாகும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மணத்தக்காளி கீரை தினமும் சாப்பிட்டால் உடலில் நடக்கும் நன்மைகள்: வயிற்றுப் புண்களை ஆற்றும், சரும நோய்களை குணமாக்கும், உடல் சூட்டை தணிக்கும், இரத்த சோகை உள்ளவர்களுக்கு நல்லது, பசியின்மையை போக்கும், கல்லீரல் மற்றும் மண்ணீரல் வீக்கத்தை குறைக்கும். மணத்தக்காளி கீரையை எப்படி சாப்பிடலாம்? மணத்தக்காளி கீரையை சூப், கூட்டு, கீரை மசியல், பொரியல், கூழ் போன்ற உணவுகளில் சமைத்து சாப்பிடலாம். வயிற்றுப் புண்களை ஆற்றுமா? இந்த கீரையை பச்சையாக மென்று சாப்பிட்டால் வயிற்றுப்புண் மற்றும் வாய்ப்புண்களுக்கு நன்மை. உடல் சூட்டை தணிக்குமா? மணத்தக்காளி கீரை அதிகமாக குளிர்ச்சி பண்பை கொண்டது. இதை கீரையை வாரத்துக்கு இருமுறை எடுத்துக்கொள்ளுங்கள். சரும நோய்களை குணமாக்குமா? சருமம் பளிச்சென்று பளபளப்பாகவும் பொலிவாகவும் இருந்தால் யாருக்குதான் பிடிக்காது? அப்படி பளபளப்பாக மாற்றும் மேஜிக்கை இந்த மணத்தக்காளி செய்யும். அனைத்து விதமான சரும பிரச்சனைகளையும் சரி செய்யும். இதில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் சருமத்தில் ஏற்படும் அரிப்பு மற்றும் சொரியாசிஸ் பிரச்சனைகளை சரி செய்ய இந்த மணத்தக்காளி கீரையை பசும்பால் விட்டு அரைத்து சருமத்தில் அப்ளை செய்யலாம். இரத்த சோகை உள்ளவர்களுக்கு நல்லதா? மணத்தக்காளி கீரையில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளது. தினமும் காலையில் கீரையை ஒரு கைப்பிடி அளவை சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகையை கட்டுப்படுத்தும். பசியின்மையை போக்குமா? பசியின்மை பிரச்சனை உள்ளவர்கள் மணத்தக்காளி கீரை அல்லது அதன் பழத்தை சாப்பிட்டு வந்தால் பசியின்மை நீங்கும். கல்லீரல் வீக்கத்தை குறைக்குமா? கல்லீரலில் ஏற்படும் வீக்கம் மற்றும் நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடும் ஆற்றல் இந்த மணத்தக்காளிக்கு உண்டு. குறிப்பாக கல்லீரல் நோய்களில் மிக ஆபத்தானதாக கருதப்படும் மஞ்சள் காமாலையை சரி செய்யக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது. இதிலுள்ள ஆற்றல் வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கல்லீரலில் தொற்றுகள் ஏற்படாமல் தடுக்கும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.